ஹலோ அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் உலகப் போர் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ஆம், அதுவும் அணு ஆயுத போர் முறை. என்ன நடக்கிறது உலக அரசியல்ல? உலக அளவில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல், ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் புதிய உச்சத்தை, புதிய பரிமாணத்தை அடைந்திருக்கு. இந்த மோதல்கள் காரணமா ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற கேள்வியும் அச்சமும் எழுந்துள்ளது. ஆம், ரஷ்யா உக்ரைன் மோதல் கண்டமிட்டு கண்டம் தாண்டி செல்லும் பாலிஸ்டிக் ஏவுகணை அல்லது ஐசிபிஎம் ஏவுகணையில ஏவி தாக்கியுள்ளது. இது அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. இது தேவைக்கு ஏற்றபடி பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையான நேரத்தில் அணுகுண்டை வச்சு ஏவலாம். இல்லை என்றால் அணுகுண்டு இல்லாம ஏவ முடியும். இதை போர்க்கப்பல் இருந்து கூட ஏவ முடியும். பொதுவாக இந்த ஏவுகணையை ஒரு நாடு பெரிய போர்களில் மட்டுமே பயன்படுத்தும் அல்லது பெரிய சோதனைகளை செய்தால் மட்டுமே பயன்படுத்தும். அணுகுண்டு சோதனைகளை மேற்கொள்ள இது போன்ற கண்டம் தாண்டி செல்லும் பாலிஸ்டிக் ஏவுகணை பயன்படுத்தும். இப்படிப்பட்ட ஏவுகணையை உக்ரைன் மீது ரஷ்யா பயன்படுத்தியுள்ளது. இதனால எங்கே ரஷ்யா அடுத்து அணு ஆயுத தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுபோக ரஷ்ய அதிபர் புதின் ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுது. பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் அணு ஆயுத தாக்குதலிருந்து பாதுகாக்கும் பங்கர்கள். முக்கிய தலைவர்கள் பெருமளவிலான மக்களை பாதுகாக்கும் விதமா பங்கர்கள் அமைக்கப்படும். முக்கியமா அணுக்கதிர்வீச்சு பாதிக்காத வகையில பாதுகாப்பாக பல மீட்டர் அகலமான சுவர்கள் பூமிக்கு அடியில சுரங்கமாக அமைக்கப்பட்டு இதன் மூலம் கட்டமைக்கப்பட்டிருக்கும். இது போன்று உலகம் முழுக்கவே பங்கர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் தான் ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுது. அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற விதியை வைத்துள்ளது ரஷ்யா. ஆனால் இந்த விதியை உடைத்துள்ளது ரஷ்யா. தற்போது அதிபர் புதின் உத்தரவின் பேரில் மாற்றியுள்ளது. அதன்படி அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி உக்ரைன் உள்ளிட்ட அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் ரஷ்யாவின் கொள்கை மாற்றத்துக்கு அதிபர் புதின் ஒப்புதல் அளித்திருக்கார். ஈரான் முடிவு. சமீபத்தில் ஈரான் மீது ஐநாவின் அணு ஆயுத வாட்ச்டாக், அதாவது கண்காணிப்பு அமைப்பு விமர்சனம் வைத்திருந்தது. அணுசக்தியை பயன்படுத்துவதில் ஈரான் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கப்படவில்லை, அவர்கள் அணுவை பயன்படுத்தும் விதத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க மறுக்கிறார்கள் என்று விமர்சனம் செய்திருந்தது. இதன் காரணமாக கடுப்பான ஈரான் தற்போது தங்களின் புதிய சென்ட்ரிபுகல் அமைப்புகளை ஆக்டிவேட் செய்ய போகிறதா. அதனால சென்ட்ரிபுகல் அமைப்பில் தான் அணுவை செறிவூட்ட முடியும். அதாவது ஒரு சிலிண்டர் அமைப்புகளை குறிப்பிட்ட வாயுக்குள் அனுப்ப வேண்டும். இதன் மூலம் அணுவை செறிவூட்ட முடியும். இப்படிப்பட்ட அணுவை செறிவூட்டினா மட்டுமே அதை ஆயுதமாக பயன்படுத்த முடியும். இதை தான் ஆக்டிவேட் செய்ய போவதா ஈரான் அறிவித்துள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த உள்ளதாக தகவல் வருகின்றன. சமீபத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. ஈரான் அணு ஆயுதம். இதற்கு இடையில் தான் தங்களின் அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்ய போவதா ஈரான் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அணு ஆயுதம் வேண்டாம் என்ற கொள்கையை அந்த நாடு மறுபரிசீலனை செய்யும் என்று அறிவித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் தான் ஈரான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி பதினெட்டுல ட்ரம்ப் ஆட்சியில நீக்கப்பட்டது. ஈரான் அமெரிக்கா சொல்வதை கேட்கவில்லை, மற்ற ஆயுத சோதனைகளை செய்கிறது என்று கூறி ஒப்பந்தத்தை நீக்கியது. இதன் காரணமாக ஈரானுக்கு தற்போது அணு ஆயுதம் செய்ய வாய்ப்பு உள்ளது. இந்த ஒப்பந்தம் முடிந்த நிலையில தற்போது ஈரானிடம் உயர்ரக யுரேனியம் அஞ்சு புள்ளி அஞ்சு டன் வரை உள்ளது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றிருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்துல இருக்கும் உயர்ரக யுரேனியம் அஞ்சு புள்ளி அஞ்சு டன் வரை உள்ளது. மூன்றாம் உலகப் போர். இதெல்லாம் பார்க்கும்போது உலக அளவில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல், ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல்கள் புதிய உச்சத்தை, புதிய பரிமாணத்தை அடைந்துள்ளது. இந்த மோதல்கள் காரணமா ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற கேள்வியும் அச்சமும் இருந்திருக்கு. அதுவும் இது சாதாரண போர் இல்ல, அணு ஆயுத போராக மாறுமோ இந்த அச்சம் இருந்துள்ளது. இந்த போர்ல நேரடியாகவும் மறைமுகமாகவும் Russia, Ukraine, America, Israel, Iran, Syria, China, France, England, Saudi Arabia உள்ளிட்ட முக்கியமான நாடுகள் பங்கெடுக்கவும் வாய்ப்புள்ளது. முக்கியமா ஜெர்மனியில எட்டு லட்சம் நேட்டோ படைகளை நிலைநிறுத்த திட்டம். ரகசிய ஆவணம் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். ரஷ்யாவுடன் சாத்தியமான மோதலுக்காக ஜெர்மனி முன்கூட்டியே திட்டங்களை உருவாக்கியுள்ளது. ஒரு ரகசிய ஆவணத்துல எட்டு லட்சம் நேட்டோ படைகளை மூன்று மாதங்கள்ல ஜெர்மனி நிலப்பரப்புல நிலைநிறுத்தி எல்லையை கடந்து செல்ல தேவையான தளவாட முயற்சிகளுக்கான ஒரு திட்டத்தை வரைந்துள்ளது. இந்த ஆவணத்துல முக்கிய கட்டிடங்கள் மற்றும் தளவாட அடிப்படை வசதிகளை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு நிலையை முன்னெடுத்து தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நிலை ஏற்படும் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான துல்லியமான அறிவுரைகளும் இதுல உள்ளது. முன்னணி நாடுகளுக்கு செல்வதற்கு ஜெர்மனி ஒரு மையமாக மாறும். பின்னர் ஜெர்மனி ஆயிரக்கணக்கான ஏன் நூறாயிரக்கணக்கான நேட்டோ துருப்புகளுக்கான ஒரு மையமாக மாறும். அது போர் தளவாடங்கள், உணவு மற்றும் மருந்துகளுடன் கிழக்குக்கு அனுப்பப்பட வேண்டியிருக்கும். மூன்று மாதங்களுக்குள்ள ரெண்டு லட்சம் ராணுவ வாகனங்கள் நகர்த்தப்பட வேண்டும் என்று திட்டம் கூறுகிறது. இந்த திட்டம் ரஷ்யாவின் சூழ்ச்சிகளை எதிர்த்து நேட்டோ அதன் கிழக்கு எல்லையில பாதுகாப்பை வலுப்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுது. அதே நேரம் ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்துமே மிரளும் வேகத்தில் ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி. ஜெர்மனி கவலை எச்சரிக்கை இதுதான். ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தியின் அளவு மற்றும் வேகம் குறித்து ஜெர்மனி அதிர்ச்சியூட்டும் எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்யும் ஆயுதங்களை ரஷ்யா வெறும் மூன்று மாதங்களிலேயே உருவாக்கி வருகிறது என்று ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் தெரிவித்திருக்காரு. ஆயிரம் நாட்களை கடந்து நடந்து வரும் உக்ரைன் போரின் போது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக போர் பொருளாதாரமாக மாற்றி ஆயுத உற்பத்தி அதிகரித்துள்ளதாகவும் இது உண்மையிலேயே மேற்கு நாடுகளுக்கு தீராத சவாலாக உருவாகி வருவதாகவும் அவர் கூறியிருக்காரு. பாதுகாப்பு குறித்த எச்சரிக்கை. தற்போது ஜெர்மனியின் பாதுகாப்பு பலவீனமாக இருப்பதாகவும் ரஷ்யாவின் பெருத்த ஆயுத உற்பத்தியை சமாளிக்க ஜெர்மனியின் போர்த்திறனையும் பாதுகாப்பு முதலீட்டையும் அதிகரிக்க வேண்டியுள்ளது என்றும் அவர் எச்சரித்திருக்காரு. ஜெர்மனி இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள புதிய பாதுகாப்பு தொழில்முறை மூலோபாயத்தை வெளியிட திட்டமிட்டிருக்கு. இது ஆயுத உற்பத்தியை மேம்படுத்த மற்றும் நடைமுறைகளை சுலபமாக்குவதற்கான பல முயற்சிகளை உள்ளடக்கும். முக்கியமா ரஷ்யாவின் ஆயுத உற்பத்தி வேகமும் அதன் போர் பொருளாதார தகுதியும் மேற்கு நாடுகளுக்கு அதிர்வுகளை உருவாக்கி வருது. ஆம், ஜெர்மனி இந்த நடவடிக்கை நவீன ஆயுத உற்பத்தியில எதிர்மறை பாதிப்புகளை சமாளிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுது. முக்கியமா ரஷ்யாவின் நிழல் கப்பல் படைக்கு எதிராக பிரித்தானியா தடை. போர் நடவடிக்கைகளை தடுக்கும் முயற்சி தற்போது நடக்கிறது. ஆம், ரஷ்யாவின் ஷேடோ பிளீட் என்று அழைக்கப்படும் நிழல் கப்பல் படைக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கம் புதிய முப்பது கப்பல்களுக்கு தடைகள் விதித்துள்ளது. இந்த கப்பல்கள் கடந்த ஆண்டு நாலு புள்ளி மூணு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள எண்ணெய் மற்றும் எண்ணெய் சார்ந்த பொருட்களை சட்டவிரோதமாக கடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பிரித்தானிய வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிலான பாரிய தடைகளை உள்ளடக்குது. இந்த கப்பலுடன் தொடர்புடைய இரண்டு காப்பீட்டு நிறுவனங்களும் தடைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. முக்கியமா ஷேடோ பிளீட் என்பது என்ன? உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு காரணமாக ரஷ்யாவுக்கு எதிரான மேற்கத்திய பொருளாதார தடைகள் அதிகரித்துள்ள நிலையில ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியை எளிதாக்க தயாராக இருக்கும் நூற்றுக்கணக்கான மர்மமான டேங்கர்களை ஷேடோ பிளீட், அதாவது நிழல் கப்பல் படை என குறிப்பிடப்படுகிறது. அறுநூறுக்கும் மேற்பட்ட கப்பல்கள் இந்த படையில் இருப்பதாக சி என் என் அறிக்கை கூறுகிறது. இந்த கப்பல்களில் பலவற்றை யார் வைத்திருக்கிறார்கள் மற்றும் யார் இயக்குகிறார்கள் என்பது ஒரு புதிராகவே உள்ளது. இந்த கப்பல்கள் தடை விதிக்கப்பட்ட ஐரோப்பிய மற்றும் பிரித்தானிய எண்ணெய் சந்தைகளில் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் லாபத்தை தேடுது. ஆ முக்கியமா ஜி ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்கள் சந்திப்பில் பேசும்போது வெளியுறவுத்துறை செயலாளர் டேவிட் லாமி இது ரஷ்யாவின் நிழல் உலக கப்பல் நடவடிக்கைகளை குறைக்க பிரித்தானியா எடுத்த மிகப்பெரிய பாரிய நடவடிக்கை என கூறியிருக்காரு. இந்த புதிய தடைகள் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை வெகுவாக குறைத்து அதன் போர் முயற்சிகளை கட்டுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமா அமெரிக்க இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடிக்கும் இந்திய ஹைப்பர்சோனிக் ஏவுகணையின் சிறப்பு என்ன? ஆம், இந்தியா நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதித்திருக்கு. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இதை மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய சாதனை மற்றும் வரலாற்று சிறப்புமிக்கது என கூறியிருக்காரு. நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் உள்ள இலக்கை தாக்கும் வல்லமை கொண்டது. இந்த ஏவுகணை மூலம் காற்று, நீர் மற்றும் நிலம் என எந்த பகுதியிலிருந்தும் எதிரியை தாக்கலாம். முக்கியமா இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ நீண்ட காலமாக இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல டிஆர்டிஓ ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜி டைமான்ட்ரேட் வாகனத்தை வெற்றிகரமாக சோதிச்சது. தற்போது இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தி இந்தியா இத்தகைய மேம்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு. முக்கியமா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்றால் என்ன? ஆம், இந்த ஏவுகணை காற்று, நீர் மற்றும் நிலம் ஆகிய மூன்று இடங்களிலிருந்தும் தாக்கும் திறன் கொண்டது. இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஒளியை விட அஞ்சு மடங்கு வேகமாக பயணம் செய்து இலக்கை தாக்கக்கூடிய திறன் கொண்டது. அதே சமயம் சப்சோனிக் ஏவுகணைகள் ஒளியின் வேகத்தை விட வேகமாக கடக்க முடியாது. சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் ஒளியின் வேகத்தை விட இரண்டு முதல் மூன்று மடங்கு வரை மட்டுமே வேகமாக பயணிக்க முடியும். அதே சமயத்தில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை முதல்ல வானத்தில் சுமார் நூறு கிலோமீட்டர் வரை செல்கிறது. அதாவது அது பூமியின் வளிமண்டலத்தை கடக்கிறது. பின்னர் விண்வெளியிலிருந்து மீண்டும் பூமியின் வளிமண்டலத்தை அடைந்து தன் இலக்கை நோக்கி அது பயணம் செய்கிறது என்று விவரித்தார் பாதுகாப்பு வல்லுநர் பகல். ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் திறனுடையதா என்பதே தற்போதைய கேள்வி. இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு வல்லுநர் ராகுல் பேடி ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள்ல அணு ஆயுதங்களை நிறுவ முடியும் என தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை இந்த ஏவுகணை தாக்கல் நடத்தக்கூடிய திறனுடையது. இது நிச்சயமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஏவுகணையாக கருதப்படுகிறது என்றார். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்பாட்டுக்கு கொண்டு வர இந்தியாவுக்கு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் வரை ஆகும் என்றும் அவர் கூறினார். அவர் கூறுகையில ஒரு காரை உருவாக்குவது போல முதல்ல ஒரு முன்மாதிரி உருவாக்கப்படும். அதன் பின்னர் அது சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு அதை உற்பத்திக்கு கொண்டு வரப்படுகிறது. எனவே இந்தியாவில் இந்த ஏவுகணை செயல்பாட்டுக்கு வர கால அவகாசம் எடுக்கும் என விளக்கினார். முக்கியமா ஹைப்பர்சோனிக் ஏவுகணையின் சிறப்பம்சம் என்ன? ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மிக வேகமாக செல்லும் என்பதால ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பால இதனை கண்டறிந்து தடுப்பது கடினம். இந்த ஏவுகணை ஒளியை விட வேகமாக பயணம் செய்வதால மட்டுமே இந்த சிறப்பம்சத்தை பெறவில்லை. இது மிக மிக நவீன ஏவுகணை தொழில்நுட்பம் என்றார் அவர். அவர் கூறுகையில இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மிகவும் வேகமாக அதன் இலக்கை நோக்கி பறந்து செல்லக்கூடியது. இதனை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பால கண்டறிய முடியாது என்றார். அதே சமயம் பாதுகாப்பு வல்லுநர் பகல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பாலிஸ்டிக் ஏவுகணை போல இல்லாம அவை பயணம் செய்யும் பாதை அல்லது எங்கிருந்து வந்தது என்பதை வெளிப்படுத்தாது. இதனால இதன் இலக்கை கணிப்பது மிக கடினம் என்கிறார் அவர். அமெரிக்கா உருவாக்கிய உயர் பாதுகாப்பு முனையங்கள் மற்றும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோம் ஆகியவற்றால் கூட இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தடுக்க முடியாது என்கிறார் அவர். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை அவர்கள் கண்டறிந்தாலும் அதனை சுற்று வீழ்த்துவது கடினம். ஏனெனில் இதற்கு இணையான வேகத்தில் பயணம் செய்யும் வகையிலான மற்றொரு ஏவுகணை தேவை. இதற்கு ஒரு நாடு ஏரோ வெப்பன் சிஸ்டம் வைத்திருக்க வேண்டும். இதன் வரம்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என பகல் தெரிவித்திருக்காரு. எந்தெந்த நாடுகளிடம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை உள்ளது? சில குறிப்பிட்ட நாடுகள் மட்டுமே ஹைப்பர்சோனிக் ஏவுகணையில வைத்துள்ளது. வல்லுநர்கள் இதை பற்றி மாறுபட்ட கருத்துக்களை கொண்டுள்ளனர். ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தற்போது சீனா மற்றும் ரஷ்யா வைத்துள்ளது. அதே சமயம் அமெரிக்காவும் இந்தியாவை போல நடைமுறை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக பாதுகாப்பு வல்லுநர் பகல் தெரிவித்திருக்கார். மேலும் சில நாடுகள் தங்கள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வைத்துள்ளதாக கூறுகின்றன. ஆனால் அதன் உண்மைத்தன்மை உறுதிப்படுத்தப்படவில்லை. அத்தகைய சூழலில் இந்த நவீன தொழில்நுட்பத்தை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா மூன்றாவது நாடாக இருக்கும் என்றார். பாதுகாப்பு வல்லுநர் ராகுல் பேடி கூறுகையில், ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியாவை தவிர்த்து அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் தான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இருப்பதாக நம்பப்படுகிறது. இதை தவிர்த்து ஈரான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வைத்துள்ளது. மேலும் யுக்ரைனுடனான போர்ல ரஷ்யா கிஞ்சால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியது. ஏனெனில் அவற்றை தடுப்பது மிக கடினம் என ராகுல் பேடி கூறினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சில் யுக்ரைனின் மேற்கு பகுதியில் உள்ள ஆயுதக்கிடங்கை ஹைப்பர்சோனிக் ஏவுகணை கொண்டு தாக்கியதாக ரஷ்யா கூறியது. சில வல்லுநர்கள் இஸ்ரேல் மீது ஈரான் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை பயன்படுத்தியதாக கருதுறாங்க. பாலிஸ்டிக் மற்றும் குரூயிஸ் ஆகிய இரு ரகங்களிலும் பாத ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை அறிமுகப்படுத்திய முதல் நாடு நாங்கள் தான் என்றும் ஈரான் கூறுகிறது. அல்பதாஸ் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரை தாக்கக்கூடியது என்றும் எதிர்படும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி இலக்கை தாக்கக்கூடியது என்றும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கூறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வடகொரியா அதன் உச்ச தலைவர் கிம் ஜாங் உன் முன்னிலையில ஏவுகணை சோதனை மேற்கொண்டது. தங்கள் தயாரித்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கியதாக வடகொரியா கூறியது.